இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய சிந்தனை: உமது திருவுளத்தை நிறைவேற்ற இதோ வருகின்றேன். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 1, இறை சொற்றொடர்கள் 39 முதல் 45 முடிய. அன்பார்ந்தவர்களே, நமக்கு தெரிந்த பாடல் இதற்கு தொடர்பாக உள்ளது. உம் திரு உள்ளம் நிறைவேற்ற இறைவா வருகின்றே, உம்மருள் வாக்கை பறை சாற்ற என்னையே தருகின்றே. உம் திரு உள்ளம் நிறைவேற்ற இறைவா வருகின்றே, உம்மருள் வாக்கை பறை சாற்ற என்னையே தருகின்றே. கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்ற நாம் ஒவ்வொருவரும் ஆர்வமாக வர அழைக்கப்படுகிறோம். அவரது அருள்வாக்குக்கு நம்மையே அர்ப்பணிக்க வேண்டும். நாம் சந்திக்கும் நிகழ்வில், மனித உறவுகளில், துன்புறும் மக்களில் இறை திருவுளத்தை கண்டுகொண்டு அதற்காக அர்ப்பணிக்க அழைக்கப்படுகிறோம். ஒவ்வொரு நாளும் நாம் பல வகையான செயல்கள் ஆர்வமாக செய்கின்றோம். தங்களுக்கு விருப்பமானதை செய்கின்றோம். ஆனால் திருவருகை காலத்தின் 4வது வாரம் இருக்கிறோம். இறைவனது திருவுளத்தை நிறைவேற்ற அழைக்கப்படுகிறோம். காலை முதல் இரவு வரை நாம் செய்கின்ற செயல்கள் இறை திருவுளத்தை மையமாக கொண்டு அமைகின்றதா? அமைகின்ற போது பிற நலம் பெறுகின்றது, மனிதநேயம் வளர்கின்றது, உறவு நிலைநாட்டப்படுகிறது. புனித லயோலா இன்னாசியார் கடவுளின் அழைப்பை உணர்ந்து ஏற்று செயல்பட்ட போது எந்த ஒரு செயலை செய்தாலும் இறை திருவுளத்திற்கு ஏற்ப செய்தார். செயல்களின் நிறைவிலே எல்லாம் அதிமிக இறைவனுக்கே என்று கூறி இறைவனுக்கு நன்றி செலுத்தினார். காலையில் ஆலயம் வருகின்றோம். இறை திருவுளம் என்ன? இறை வார்த்தை வழிபாட்டிலும் நற்கருணை கொண்டாட்டத்திலும் பங்கேற்று அதன் அடிப்படையில் குடும்பங்களில், சமூகங்களில் சான்று பகர்வதே.
பகலில் பல்வேறு வேலைகளில் ஆர்வமாக செய்யும்போது இறை திருவுளத்திற்கு ஏற்ப நேர்மையோடும் நீதியோடும் வாழ வேண்டும். சமுதாயத்தில் சந்திக்கின்ற மனிதர்கள் மத்தியில் இறை திருவுளத்திற்கு ஏற்ப நல்லதை விதைக்க வேண்டும். நல்லதற்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். இறை அழைப்பை ஏற்கும் இறைபணியாளர்கள் துறவிய இறை திருவுளத்துக்கு ஏற்ப இறைபணி செய்ய வேண்டும். இறை அழைப்பை ஏற்கும் பொது நிலையினர் இறை திருவுளத்திற்கேற்ப பொது நலனில் ஆர்வமாக விளம்பரம் தேடாமல் ஈடுபட வேண்டும். இன்றைய வாசகங்கள் கூறும் சிந்தனைகள். மூன்று முக்கியமான கருத்துக்கள். ஒன்று, சிறியவற்றில் இறை திருவுளம். இரண்டாவது, பணி வாழ்வில் இறை திருவுளம். மூன்றாவது, முழுமையான அர்ப்பண வாழ்வில் இறை திருவுளம். ஒன்று, சிறியவற்றில் இறை திருவுளம். இறைவன் எப்போது உயர்வானதை தேடுபவர் அல்ல, மாறாக தாழ்நிலையில் இருக்கிறவர்களை உயர்நிலைக்கு உயர்த்துகிறார். இன்றைய முதல் வாசகத்தில் நாம் பார்க்கிறோம், இஸ்ரேல் மக்கள் பல வருடங்களாக காத்து கொண்டிருந்த மீட்பு செய்தி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இஸ்ரேல் மக்கள் எண்ணம், இறைவன் உயர்ந்த குடியிலிருந்து பிறப்பார், சிறப்பான நகரத்தில் தோன்றுவார் என்பதாகத்தான் இருந்திருக்கும். ஆனால் கடவுளின் பார்வை வேறு, அவரது அளவுகோல் வேறு. இறைவன் ஒடுக்கப்பட்டோரின் கடவுள், தாழ்நிலையில் இருக்கிறவர்களை உயர்த்துகிற கடவுள். இறைவன் வாக்குறுதி வழங்கிய மீட்பை நிறைவேற்றுகிறவர். சாதாரண இடத்திலிருந்து பிறப்பார் என்று அறிவிக்கப்படுகிறது. ஆண்டவர் கூறுவது இதுவே: நீயோ எப்ராத்தா எனப்படும் பெத்லகேம், யூதாவின் குடும்பங்களில் மிக சிறியதா இருக்கின்றாய். ஆயினும் இஸ்ரேலை என் சார்பாக ஆளப்போகின்றவர் உன்னிடமிருந்து தோன்றுவார். எளிமையான வாழ்வை விரும்புவோம். ஏழை எளியவர் முன்னேற்றத்திற்காக உழைப்போம். ஏற்ற தாழ்வுகளை வேரோடு மாற்றுவோம். இறைவனின் திருவுளமாக எளிமையில் ஏழை எளியவரில் இறைவனை கண்டு செயல்படுவோம். இரண்டாவது கருத்து, பணி வாழ்வில் இறை திருவுளம். அன்னை மரி நமக்கெல்லாம் உறவின் மாதிரியாக திகழ்கிறார். பணி வாழ்வின் எடுத்துக்காட்டு. உண்மையான ஆழமான உறவில் விரைவான அன்பின் செயல்பாடு நிகழ வேண்டும். உறவில் வாழ்த்தும் ஆசியும் பரிமாறிக்கொள்ளப்பட வேண்டும். மரியா எலிசபெத்தை சந்திக்க சென்றார் என்று சொல்வதை விடவும் அவருக்கு அவருடைய பேறுகால வேளையில் உதவ சென்றார் என்று சொல்வது மிகவும் பொருத்தமாக இருக்கும்.
மரியாவிடம் இருந்த தேவையில் இருக்கின்ற நபர்களுக்கு உதவி செய்யும் இந்த மனநிலை ஒவ்வொருவரிடமும் இருக்கின்றதா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பல நேரங்களில் கண்டுகொள்ளாத நிலை உள்ளது. இந்த நிலை மாற்றம் பெற வேண்டும். மூன்றாவது கருத்தாக முழுமையான அர்ப்பண வாழ்வில் இறை திருவுளம். கடவுள் தேர்ந்தெடுப்பது கீழ்ப்படிதல் பலியை விட சிறந்தது. பழையன களைந்து புதியன ஏற்றுக்கொள்வது, இறைவனது குரலுக்கு கீழ்ப்படிந்து செயல்படுவது புதிய பலிக்கு அழைத்து செல்கிறது. இதற்கு இறைமகன் இயேசுவே முழுமையாக கீழ்ப்படிதலில் இடம்பெற்று தன்னையே பலியாக நமக்கு தருகின்றார். இறை திருவுளத்திற்கேற்றவாறு முழுமையாக கையளிக்கின்றார். அத்தகைய முழுமையான அர்ப்பண வாழ்வு நம்மத்தில் தொடர வேண்டும். நமது வாழ்விலே சிறியவற்றிலும் உயர்ந்தவற்றை காணும் மனநிலை வேண்டும். துன்பப்படுவோரின் தேவையில் பணிபுரியும் மனநிலை சிறந்து விளங்க வேண்டும். சட்டம், சடங்குகள், வெளி ஆடம்பரம் இவற்றை விட அர்ப்பண வாழ்வு சிறந்ததாக கருதி செயல்பட வேண்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் சிறியவற்றில் ஏழை எளியவரில் இறை திருவுளத்தை கண்டுகொள்கின்றேனா? இறை திருவுளத்தை உணர்ந்து தேடிச் சென்று பிறரன்பு பணிகளை செய்கின்றேனா? இறை திருவுளத்தை மனதில் கொண்டு உண்மையான அர்ப்பண வாழ்வு வாழ்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் சிறியவற்றில் ஏழை எளியவரில் இறை திருவுளத்தை கண்டுகொள்ளவும், தேடிச் சென்று இறை திருவுளத்தை உணர்ந்து பிறரன்பு பணிபுரியவும், அதற்காக எங்களது வாழ்வை அர்ப்பணிக்கவும் வரம் தாரும். ஆமீன்.